ஆ, லீவுனால என் கூட வந்துடுவாங்க. திருநகர் இங்கே தோப்பூரில் தான் சம்மந்தம் பண்ணியிருக்கேன்.
இதான் உங்க நம்பரு?
ஆமாம், இதான் நம்பர். நான் இப்போ திருமங்கலம் தான் போகிறதா கிளம்பிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில டக்குன்னு ஒரு நண்பர் உள்ள சொல்லி இதை முடிச்சுட்டு போயிரு. ஆமாம். குட்டி பாம்பு தானா? அதில் வந்து லாக் ஆயிருக்கு. ஏய், எதுக்கு என்ன இங்கே வந்து மாட்டியிருக்க? சரி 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 சரி, என்னாச்சு ப்ரோ? அமைதியாக மட்டும் இருங்க, யாரும் சவுண்டு கொடுக்கணும். என்னையா நீயா வந்து மாட்டிக்கிட்டியா? ஆ சரியா சரியா, இரியா இரியா, கீழே கீழே போடு. சரியா சரியா. சரி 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 சரி. சரி சரி, அப்படியே நிற்கணும். ஆ, மூவ் ஆகக்கூடாது. என்னப்பா? மாட்டி தான் நிற்கிது பாவம். சரி சரி. மாட்டி தாங்க இருக்கு. இந்த கல்லு வந்து இது பாம்பை பார்த்துட்டு யாரும் மேல வச்சிட்டீங்களா இல்ல அதுவா வந்து மாட்டிக்கிடுச்சா? சேரா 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 சேரா. கொஞ்சம் தள்ளிக்கங்க. பாவம் கல்லுல மாட்டி. தண்ணி இருந்தா ஒரு வாளியில எடுங்க. ஆ, தண்ணி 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 மட்டும் எடுங்க. பாவம் அது அடிபட்டிருக்கு. சேரா இரா இரா, நல்லா நஞ்சிருக்கு பாவம். இரா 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 தங்கம்.
என்ன பாம்பு?
நல்ல பாம்பு தான். ஆ, இருக்கு இருக்கு.
இது என்ன என்ன வெரைட்டி இது?
நல்ல பாம்பு வெரைட்டில இது பொறிநாகம். பொறிநாகம் பொறிநாகம்.
இது ஒரு விஷம் மரம்.
விஷம் விஷம் தான், சின்ன பாம்புக்குமே விஷம் தான்.
நான் விட்டுருந்தாங்க செத்துக்குமாண்ணா அந்த அமைக்கி
ஆமாம், நல்லா பெரிய நல்லா உடல் பூரா அந்த இதுலேருந்து டேமேஜ் ஆயிருக்கு.
நல்லா மாட்டிக்கிடுச்சேன். நச்சு விழுந்துருச்சு பாருங்க.
அது இப்போ ஆனால் அவன் அங்கிட்டு இங்கிட்டு யாரும் போய் இழுக்காம விட்டுட்டீங்க. அப்படியே இப்போ சேஃபாக எடுத்ததுனால கொஞ்ச நாள் இப்போ இதாக.
இல்லாத
ஆமாம், அந்த ஒரு வாலில் தண்ணி மட்டும் கொடுங்க.
வாழை தண்ணி போட்டு
சேரா சேரா, பயப்படாத. இந்த இடத்துல தெரியுதுங்களா? நான் ம் ஆமாம், சின்னதான் இருக்கிற டேஞ்சரு.
அங்கே நச்சிருக்கு. பயத்தில் இருக்கிறானே.
ஆ, பயத்தில் இருக்கு. சரியா சரியா, எவ்வளோ நேரம் இருந்துச்சுன்னு தெரியலையா?
எவ்வளோ நேரம் இருந்துச்சு தெரியலையானே. எப்படா பார்த்தீங்க அப்படி? மதியானத்துல இருக்கா?
ஆ,
எதுவுமே சொல்லலை. மதியத்துல தான் கொடுத்துருக்கீங்க. மதியத்துல தான் போய் சும்மா வழி வழி பார்த்து எப்படி போகாது?
இரா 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 இரா, 2 நிமிஷம் 2 நிமிஷம் இரியா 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 இருடா, பயப்படாத. ஏன்டா? 2 நிமிஷம் அப்படியே அமைதியாக பார்க்குறேன்னா பார்த்துங்க. அந்த பை மட்டும் எடுத்து வச்சுருங்க பேக் பண்ணுறதுக்கு.
சொல்றாங்க கைக்கு வராம கீழே போடுறாங்க.
ஆமாம், அதான்.
தண்ணியிலே வருமா சார்? நல்லா வரும்.
ஆ, அதெல்லாம் வரும். படம் அழிஞ்சிரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. மூச்சு நம்மளை மாதிரி இதாக இருப்பேன். மூச்சு வாங்குறதுக்கு வெளியே வந்துடும். மற்ற பாம்பெல்லாம் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும் தண்ணியில். இவன் மட்டும் நம்மளை மாதிரி நம்ம எப்படி உடனே வந்துடும் கொஞ்சம். என்னது இல்லை வந்து மாட்டி அவனா உள்ள சொறியை வந்து மாட்டி நின்றுக்கிட்டான் போல.
தண்ணிக்கு போட்டீங்க. தண்ணிக்கு
தண்ணியை இப்போ இவன் இப்போ தண்ணி அதுக்கு தேவை. வெளியே தவிரும். வெளியில் தவிர்ச்சு அப்படின்னா அப்புறம் பேக் பண்ணிடு.
தண்ணி தேவை.
ஆ,
ஏ அதுல பிளாஸ்டிக் கவர் அந்த சைடுல வச்சிருக்கானே.
அது போக அந்த புண்ணும் வந்து இப்போ தண்ணிக்குள்ளே இருக்குது. ஸோ அது கொஞ்சம் அந்த ரத்தம் அமுங்கி ஒரே இடத்துல இருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும்.
அந்த சைடுல வச்சிருப்பாரு.
இப்போ தண்ணி தேவை போகணும்னா அது வெளியே வந்து நிறுத்தணும். ஆட்டோமேட்டிக் வெளியே வந்துடும். அது
ஆமாம், இப்போ தேவைப்படுறதுல ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வருவேன்.
சின்னதாக போடு.
இந்த இருக்குல்ல.
இருக்குல்ல.
ஆ, அதை சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர். தள்ளி தள்ளி போடுங்க. ஆ ஓகே,
கிராமத்துக்கு பத்தாச்சு.
இருங்க இருங்க.
இன்னும் பயத்தில் தான் இருக்கியா?
அவனே பெட்ரோல் எடுத்து போறது.
சரி உள்ளே போடா. இரியா இரியா இரியா. என்ன பண்ணணும் இப்போ உனக்கு?
நானா பார்க்கும்போது தெரியும், நான் பார்க்கும்போது
ஆ அதான் அதான் அந்த ஸ்டார்டிங் நாங்கள் நான் நான் கல்லை எடுத்தேன் இல்லைங்க.
எடுக்கும்போது தான் தெரியுது.
இந்த
அதான் அப்பதான் தெரியுது பாருங்க.
ஆ அதான் அதான்
இது ஆயுள் கிளம்பு
20லேருந்து 25 வருஷம். போடா போயா, இன்னொரு இடத்துக்கு போகணும். இல்லை அந்த கல்லை அங்கேயே இருந்து அதுவாக வச்சாலும் யாரும் பாம்பை பார்த்துட்டு தூக்கி வச்சிட்டீங்களா இல்லாட்டி?
அந்த அளவுக்கு யாரும் தைரியம் இல்லை. கவலை
ஆ ஓ அப்படி. ஆ ஆ என்ன போ விருப்பம் இல்லையா? போயா? சரி வா, இன்னொரு இடத்துக்கு போகணும்.
அதுவா போனாலும் உண்டானே.
அதுவாகவும் போகும், அதுவாகவும் போக வைக்கலாம். அதுக்கான டைமிங் இல்லை. ஆமாம், திருமங்கலம் திருமங்கலம்
அண்ணே தெரியல இருக்கும்.
திருமங்கலத்தில் அந்த ஃபோர் வேக்கு மேலே வர சொல்லியிருக்காங்க.
கரெக்டாக அட்ரஸ் மட்டும் கேட்டுக்கோங்க.
வாலி எங்கே? தண்ணி வாலி தண்ணி எங்கே சார் இருக்கு? தண்ணி
தண்ணி தண்ணி
ஞாபக சக்தி கிடையாது. படத்தில் பார்க்குற மாதிரி இந்த பாம்பு வந்து பழி வாங்கும் வைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ அதுவாகவே நீங்கள் யாரும் பார்க்கலாம், அந்த பாம்போடைய ஸ்மெல் வரும் இறந்து போனோடனே. அப்போ பக்கத்தில் இருக்கிற பாம்புகள் அந்த ஸ்மெல்லை வச்சு நம்ம ஏன்னா ஏதோ இருக்குன்னு சொல்லி அதை தேடி வரும். அதை தான் நம்ம பழி வாங்குறது அப்படியே கட்டுக்கதையாக போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த பாம்போட இது இல்லை, எந்த பாம்பாக இருந்தாலும் அந்த ஸ்மெல்லை உணர்ந்து இந்த சரௌண்டிங்கில் கண்ணுக்கு தெரியாத பாம்பு இருக்கோ அந்த பிளேஸ்க்கு வரும், அவ்வளோதான். அதனால் ஞாபக சக்தியோ அந்த பழி வாங்குறதோ எதுவுமே கிடையாது.
மகுடியெல்லாம் வச்சு ஊத்துறாங்க. அது அதெல்லாம் சும்மாதான்.
இல்லை அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா தான். பாம்பு காதே கேட்காது.
ஆனா வருது.
ஆஹா வர இல்லை, அது ஏதோ பண்ணுறாங்க, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நாக்கு தான், நாக்கை வச்சு தான் அது வெளியில் அதுக்கான இரைகள் என்ன தவளையா எலியா வெளியில் வெளியில் நாக்கு வந்துக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? அந்த நாக்கை வச்சு ஃபுல்லாக என்ன என்ன இருக்குது அப்படின்றத இது பண்ணிக்கிறது.
அதெல்லாம் பொய், அதெல்லாம் வராது.
பொய்யா அதெல்லாம் வராதே வராதா?
அப்படின்னா தான் மகுடி இருக்கிற எல்லா பாம்பையும் வெளியே வர வச்சு மொத்தமாக பிடிச்சிட்டு பிடிங்க விட்டுட்டு பிடிச்சதை நான் என் கண்ணார பார்த்துருக்கேன் அந்த வயசில் இருக்கிறப்ப.
இங்கே ஒரு 150 இருக்கு. அவங்களே விட்டுட்டு மறுபடியும்
அவங்களே இப்போ ஒரு உதாரணம், இப்போ எனக்கு பாம்பை பற்றி எல்லா விஷயம் தெரியும். இப்போ நான் பாம்பை போய் ஒரு இடத்துல வீட்டுக்கு உள்ள பின்னாடி விடுறோம் அப்படின்னா அந்த பாம்பு எங்கே அடையும்னு எனக்கு தெரிஞ்சிடும். அப்போ அழகாக நான் வந்து அந்த இடத்த அப்படியே ஊதுற மாதிரி ஊதி போய் அப்படியே அந்த மைண்ட் செட் தான், அவ்வளோதான். மற்றபடி மேக்ஸிமம் அவங்களே ஒரு 3-4 பாம்பு விடுவாங்க. பக்கத்தில் யதார்த்தமாக வேறு பாம்பு இருந்துச்சுன்னா இந்த பாம்பை பார்த்துட்டு அதோட சேர் வரும். அந்த மாதிரி அது அது ரொம்ப ரேர் தான் அந்த மாதிரி சம்பவம் நடக்கிறது. ஸோ அது மாதிரி மகுடி ஊதுறது அந்த இது அதுவும் நம்பாதீங்க. இந்த பழி வாங்குறது அந்த இதுவும் நம்ப வேணாம். அப்படி படம் எடுத்து பழி வாங்கணும்னா என்னையே தான் பழி வாங்கணும். அவ்வளோ படம் எடுத்திருக்கு. சரிங்க ப்ரோ.
அப்போ நல்ல பாம்பு தண்ணிக்குள்ளே போனாலும் அதெல்லாம் எதுவுமே ஆகாது.
அதெல்லாம் படம் அழியும் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த டிவி நாடகத்தில் பார்க்குறீங்களே, பாம்பு கடிச்சிச்சுன்னா அந்த கயிறு கட்டுறது, கடிச்சிட்டா பதட்டம் இல்லாமல் நிறைய தண்ணி குடிச்சிட்டு நேராக ஜிஹெச் போகணும். நீங்கள் ஜிஹெச் போகிற ஹாஸ்பிட்டல் தூரம் ரொம்ப தொலைவாக இருந்துச்சுன்னா லோக்கல் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும். இதை பண்ணிட்டாலே பாம்பு கடியிலேருந்து ஈஸியாக இது பண்ணிடலாம். நம்ம தவறான முதலுதவி பண்ணி பதட்டம் அடைஞ்சு ஓடுறது இதுனா மாவு கட்டு போட்டோம், மாவு கட்டு போட்டிருந்தா எப்படி அசைவலாம் அந்த மாதிரி வச்சுட்டு பதட்டம் இல்லாமல் போயிட்டோம்னாலே எந்த ஒரு இல்லை அங்கே டைமிங் நிறைய எடுத்துக்கலாம்.
கூடாது.
நம்ம தவறான முதலுதவி பண்ணி பதட்டம் அடைஞ்சு ஓடுறது நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப அங்கே ஆயிரும். அதே
மேக்ஸிமம் இப்போ பாம்பு பிடிச்சி எவ்வளோ டைம் ஆகும்?
பாம்பு
இப்போ ஒரு பாம்பு கடிக்குது எவ்வளோ நேரம்? அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆஸ்பத்திரி போயிடலாம்.
அதான் அது மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளே போயிடலாம் பிரதர். இப்போ உள்ள இது பண்ணுக்கு அந்த 1 ஹவருக்கு மேலே நீங்கள் ஜிஹெச்சுக்கு போகிறதுக்கு லேட் ஆகுதுனா தான் லோக்கல் அடிச்சுட்டு போகிறோம் அப்படின்ற அந்த விஷயம்லாம் விட்டுருங்க. மேக்ஸிமம் நம்ம உடலில் ஏற்படுற கோளாறுகளை வச்சே டாக்டர் கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? இந்த நம்ம இந்த இதில் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல பாம்பு இந்த பாம்பு கடிச்சிச்சுன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கும், கண்ணாடி விரியன் பாம்பு கடிச்சுன்னா ரத்தம்லாம் உறைஞ்சிரும். ஸோ இதை உடம்புல ஏற்படுற கோளாறுகளை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா போனோடனே இந்த ஆன்டிவனம் எடுத்து போட்ட போகிறாங்க. இது நியூரோடாக்சிக்கு ஆன்டிவனம் இருக்கும், அதை கொடுத்துருவாங்க நம்ம. அதே மாதிரி கண்ணாடி வீரன் கடிச்சுன்னா ஹீமோடாக்சின்னு சொல்லி இப்போ இது தெரியல அப்படின்றப்போ உங்கள் உடலில் ஏற்படுற கோளாறுல அந்த ஒரு டைமிங் டிலே ஆகிறத மட்டும்தான். அந்த டைமிங் டிலே ஆகிறதப்போ உங்கள் உடம்புல வந்து அதுக்கான விஷயங்கள் தெரியும்னு கண்டுபிடிச்சிருவாங்க அவங்களே. ஆனால் நம்ம ஆளுங்க என்னன்றப்ப டிவி நாடகத்தில் பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த கயிறு இதாயிரு பாம்பு எல்லாருக்குமே ஒரு பதட்டம் வரும். ஆனால் இனிமேல் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, பாம்பு கடிச்சா எப்படிங்க பதட்டம் ஆகுதுன்ற ஒரு கேள்வி கூட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தேன், வரல. வேற வழி இல்லை, நம்ம அந்த மாதிரி பதட்டம் ஆளாதான் நாப்பா இருக்க முடியும். இந்த தடவை வேணா நான் தேர்டில் பாம்பு கடி காய்ச்சல் ஊசி போட்டு வர மாதிரி எடுக்கிற டைமிங் வந்து இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம்னா அங்கே நம்ம எடுத்துக்கலாம் டைமிங். சரிங்களா? அவ்வளோதான் விஷயம். சரிங்க, வரேன்.